திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தினை காதலால் கூப்புவர்தம் கை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த டாப்பிக்கில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது 12 ராசி அல்லது 12 லக்னங்கள். இந்த 12 ராசிக்காரங்களும், அதாவது குறிப்பிட்ட அந்த லக்னக்காரங்க இந்த ராசிக்காரங்க போய் வழிபட வேண்டிய கோயில் எது, போகக்கூடாத கோயில்கள் எது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். அது என்ன சார் போகக்கூடாத ஆலயம்னு இருக்குமா அப்படின்ட்டு நீங்கள் கேட்குற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கிறது இல்லை. அப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில ஆலய வழிபாடுகள் சாதகமாக இருக்குது, ஒரு சிலருக்கு ஒரு சில வழிபாடுகள் பாதகமாக இருக்குது. இப்போ அவங்கவுங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து அது வந்து நம்ம அமையுது. இப்போது நம்ம ஒரு காய்ச்சல் போனோம் அப்படின்னா காய்ச்சலுக்கான மருத்துவத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். தலைவலிக்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தப்பாயிடும். அது மாதிரி தான் என்ன பிரச்சனையும் அதுக்கான தீர்வுகள் நம்ம ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தான் அந்த 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் அந்த லக்னத்தை பொறுத்தும் ராசியை பொறுத்தும் கிரகங்களை பொறுத்தும் சில வழிபாடுகள் ஏற்றதாகவும் சில வழிபாடுகள் பாதகமாகவும் அமையும். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூர் மாணிமத்தினை காதலால் கூப்புவர்தம் கை. இப்போ நாம் வந்து 12 ராசி லக்னங்களுக்குமான வழிபட வேண்டிய கோயில்களும் வழிபடக்கூடாத கோயில்களும் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ ரெண்டாவது ராசியான காலபுருஷன் தத்துவப்படி, காலபுருஷன் அப்படின்றது 12 ராசி கட்டம். அதில் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தை பற்றி நம்ம பார்க்கணும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை ரோகிணி மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த தெய்வங்களுடைய வழிபாடை குறைச்சிக்கணும், தவிர்க்கணும்னு நம்ம சொல்லலை, குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். இதில் என்ன விஷயங்கள் கேட்டிங்கன்னா, ஆலயம், ஆலய வழிபாடு அப்படிங்கிறது ஆலயம் ஆன்மா லயிக்கக்கூடிய இடம், ஆன்மாவை பழக்கப்படுத்துறது, ஒரு வழிபாட்டுக்கு பழக்கப்படுத்துறது. அதாவது சர்வர் சுந்தரம் அப்படின்ற ஒரு படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, கோயிலுங்கிறது சொத்து சுகம் கேட்டு அலையக்கூடிய இடம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு டைலாக். அதாவது இறைவன் வழிபாடுனா என்னன்றதை அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இறை வழிபாடுகள் எப்பவுமே ஒரு சுயநலத்தை நோக்கி இருக்கக்கூடாது அப்படின்றதையும் அங்கே சொல்லியிருப்பாங்க. அது மறைமுகமாக ஒரு காமெடி மாதிரி வந்துகிட்டு இருக்கும். அப்போ இந்த 12 ராசி லக்னக்காரங்களும் எதுக்காக அந்த வழிபாடை கேட்குறீங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒரு நல்லது நடக்குமா அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நன்மைகளை தேடி தான் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்குன்னு சொல்லக்கூடிய சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், சில கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருக்கும். அப்போ சாதகமான கிரகங்களுடைய எனர்ஜியை நிறைய வாங்கணும், பாதகமான கிரகங்களுடைய எனர்ஜியை குறைக்கணும். அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடக்காமல் குறையும். ஸோ அப்படி குறைக்கிறதுக்காக தான் நாம் வந்து இந்த வழிபாடுகளை தவிர்த்துக்கோங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறோம்.
சில வழிபாடுகளை எடுத்துக்கோங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதனால் நம்ம தப்பாக எதுவும் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ ஔவையார் கூட தன்னுடைய மூதுரையில் சொல்லியிருப்பாங்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம முன்னோர்கள் வந்து சில வழிபாடுகள் கொடுத்தது காரணமாக தான் அதில் ஜோதிட ரீதியான ஒரு வழிபாடுகளையும் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிறாம நம்ம அதை விட்டு விலகி போக போக நான் கோயிலுக்கு போனால் கஷ்டம்தான் வருது, இறைவன் இல்லை அப்படின்னு திட்டக்கூடியவங்க எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோம். அப்படி இறைவன்லாம் இல்லாமல் இல்லை, இறை சக்தி மட்டும் ஒன்று இல்லை அப்படின்னா மனிதர்கள் பூமியில் வாழவே முடியாது. ஒவ்வொரு நிமிடமும் மனிதர்களை நோக்கி இறை கதிர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதன் மூலமாக தான் நம்ம அந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் ரிஷபராசிக்காரங்களான ரிஷப லக்னக்காரங்களான உங்களுக்கு எந்த வழிபாடுகள் வேணும் அப்படின்றதும் எந்த வழிபாடுகள் தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ சொல்கிறோம். நீங்கள் கொஞ்சம் அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ரிஷபம்னு சொல்லிட்டாலே அந்த ராசி பெண் ராசி, பெண்மைத்தன்மையுடைய ஒரு ராசி. இப்போ காலபுருஷனுக்கு ரெண்டாவதான குடும்ப ராசி அப்படின்னு பேர். குடும்பம் அப்படின்ற ஒரு உறவு எங்கே உருவாகுதுன்னா நம்ம ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல தான் உருவாகுது. இந்த காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது இடமான இரண்டாம் இடத்தை வகிக்கிறது தான் இந்த ரிஷப ராசி. ரெண்டாவது ராசியை தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடிய ராசிக்கு பேர் தான் ரிஷப ராசி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ரிஷப ராசிக்கு ஒரு தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா பெண்மை தன்மை அப்படிங்கிறது அதிகம். அப்போ உங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாடுகள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். பெண் தெய்வங்களையும் எந்த தெய்வங்களை வழிபடணும் எந்த தெய்வங்களை ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு தன்மைகளாக இருக்குது. பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லா பெண்களும் ஒரே தன்மையோட இருக்கிறது இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா சில பெண்கள் அமைதியானவர்களாகவும் சில பெண்கள் ரொம்ப உக்ரமாகவும் பெண்மை தன்மைக்கே எதிராக ஒரு தன்மையை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. நம்ம பார்த்துருப்போம். பேரளவு பெண்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க பேசும்போது அவங்களுடைய பேச்சிலேயோ அவங்களுடைய நடவடிக்கைகளையோ மிகுந்த ஆண்மை தன்மைகள் வெளிப்படும். அப்போ தெய்வங்களையும் இந்த மாதிரி தான் உண்டு. இப்போ நிறைய தெய்வங்கள் ரொம்ப சாந்தமாக இருக்கும், பல பெண் தெய்வங்கள் ரொம்ப உக்ரமாக இருக்கும். அப்போ இதில் எந்த தெய்வத்தை சார் நாங்கள் வழிபடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்மைக்கே உரித்தான தாய்மை வடிவம் கொண்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு அமைப்பு. குழந்தையோடு இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் வழிபாடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அடுத்து முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு ரொம்ப ஏற்ற ஒரு விஷயம். தாய்மையுடைய தெய்வங்களுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப ஏற்றம். குருவாயூர் கிருஷ்ணர் அல்லது கிருஷ்ணனுடைய வழிபாடு, குழந்தை வடிவத்திலான தெய்வங்களுடைய வழிபாடு ரிஷபத்துக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். குழந்தை தெய்வ வழிபாடுகள், குழந்தை தெய்வம்னா கிருஷ்ணர் அல்லது குழந்தை வடிவமான தெய்வங்கள், இந்த மாதிரியான வழிபாடுகள் ரிஷபத்துக்கு தேவை, ரொம்ப அவசியமாக தேவை. இந்த வழிபாடுகள்லாம் ரிஷபம் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஆயுதம் தாங்கிய தெய்வங்களுடைய வழிபாடு தேவை ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். ஆயுதங்கள் மட்டுமே தெய்வங்களை வச்சு ஒரு சில குடும்பங்களை வழிபாடு பண்ணுவாங்க. அந்த தெய்வ வழிபாடுகளை கண்டிப்பாக ரிஷபம் எடுத்துக்கணும். அடுத்து கேட்டிங்கன்னா சப்தகன்னியினுடைய வழிபாடு ரொம்ப தேவை ரிஷபத்துக்கு. அத்தியாவசியம் வந்து இந்த சப்தகன்னியுடைய வழிபாடு தான். சப்தகன்னி வழிபாட்டிலையும் புலிமேல் அமர்ந்த பெண் தெய்வங்களாக இருக்கட்டும், ஆண் தெய்வங்களாக இருக்கட்டும், ரொம்ப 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 அவசியம். இது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். சொத்து சேர்க்கைக்கெல்லாம் அவ்வளோ சாதகமாக இருக்கும் புலிமேல் அமர்ந்த தெய்வங்களுடைய வழிபாடு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது புலி மேலே உக்ரமான பெண் தெய்வங்கள் தான் ஏறும், அதை நம்ம ஒதுக்கிடணும். புலி மேலே சாந்த சுரூபமாக புன்னகையோடு இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை பார்த்து இந்த துர்க்கை இது மாதிரியான தெய்வங்கள் வழிபாடு அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு ரொம்ப ஏற்றமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஐயப்பனுடைய வழிபாடு ரொம்ப சூப்பர். ரிஷபம் அப்படின்னு சொல்லிட்டாலே ஐயப்பனுடைய வழிபாடு ரொம்ப தேவை. ஆண்களாக இருந்தால் மாலை அணிஞ்சு கூட போய் வழிபாடு பண்ணலாம். பெண்களாக இருந்தால் வீட்டிலேயே ஒரு ஐயப்பனுடைய படம் வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். அடுத்து கேட்டுக்கிட்டிங்கன்னா இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம் ரிஷபத்துக்கு. வழிபட வேண்டிய தெய்வங்களுடைய வரிசையில் இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப ரிஷபத்துக்கு முக்கியம். இந்த வழிபாடுகள் அவசியமாக எடுத்துக்கணும். அவிநாசியப்பர் வழிபாடு. அவிநாசியப்பர் வழிபாடு, அந்த வழிபாட்டை கேட்டிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஞான சம்பந்தர் வந்து குழந்தையா இருக்கும்போது இறக்குறாங்க. 2 வயசு குழந்தையா முதலையோட வாயிலிருந்து திரும்பி மீண்டு வர்றாங்க. இந்த அவிநாசியப்பர் பதிகம் படிக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரிஷபத்துக்கு ரொம்ப பெரிய ஏற்றம். அடுத்து கஜேந்திர வரத பெருமாள் காஞ்சிபுரம். இந்த வழிபாடு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் ரிஷபத்துக்கு. காஞ்சி வரதராஜ பெருமாளுடைய வழிபாடு, கஜேந்திர வரதராஜ பெருமாளுடைய வழிபாடு ரிஷபத்துக்கு அவசியம் தேவை. அதுலேயும் குறிப்பாக திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு ரிஷபத்துக்கு ரொம்ப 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 ஏற்றம். எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். உங்களுக்கு ஒரு தேவை இருக்கா, இவரை பிடிங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நீங்கள் கேட்காமலே உங்கள் உடன் வர தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது திருச்செந்தூர் முருகன் தான். ஆனால் அவர் போர்க்கடவுள் தான், இல்லைன்னு மறுக்கலை. போருக்கென்றே உருவாக்கப்பட்ட கடவுள் தான் முருகன். இருந்தாலும் இந்த ரிஷப ராசி, ரிஷப லக்னம் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பர்டிகுலராக பாசிட்டிவான ஒரு அமைப்பில் இவர் இருப்பார். யார்? திருச்செந்தூர் முருகன். சரி, இப்போ வழிபட வேண்டிய தெய்வங்கள்லாம் நம்ம ஒரு லிஸ்ட்டை கொடுத்து முடிச்சிட்டோம். வழிபடக்கூடாத தெய்வங்கள் அப்படிங்கிறத நம்ம இப்போ எடுப்போம், சரிங்களா? இப்போது பர்டிகுலராக வழிபட வேண்டிய தெய்வங்கள் வரிசையில் கணபதி வழிபாடு ரொம்ப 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 அவசியம் ரிஷபத்துக்கு. திருப்பதி பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப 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 முக்கியம் ரிஷபத்துக்கு. இவங்கெல்லாம் உங்களை ஆசீர்வதிச்சு கொண்டே இருப்பாங்க எந்த நேரமும். யார்? கணபதியும் திருப்பதி பெருமாளும். அதே மாதிரி கடற்கரைகளில் இருக்கக்கூடிய கடற்கரையில் காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய தெய்வங்கள், இது நம்ம குலதெய்வங்கள் வரிசையில் வரும். சிலருக்கு ரொம்ப உக்ரமான தெய்வங்கள், உக்ரம் தனியாத தெய்வங்கள்லாம் என்ன செய்யும்னா நீர்நிலைகள், ஆறுகள், ஆற்றுப்படுகைகள் இதெல்லாம் தாண்டி கடற்கரைக்கே போயிடும். உக்ரம் தணிக்க முடியாமல் கடற்கரை எல்லைக்கே போயிடுவாங்க. இந்த குலதெய்வங்கள் வரிசையில் வரக்கூடிய தெய்வங்கள்லாம் ரொம்ப உக்ரமாக இருக்கும். அவங்களாம் ரொம்ப கொடூரமாக தங்களுடைய வம்சத்தை காத்தவங்களா இருப்பாங்க. அந்த உக்ரம் தனியாமல் இருப்பாங்க. அவங்க அந்த உக்ரத்தை தணிச்சுக்கிறதுக்காக கடற்கரை எல்லைக்கே போயிருப்பாங்க. அப்போ பெரும்பாலும் இந்த குலதெய்வங்கள் கடற்கரையில் இருந்தது அப்படின்னா ரிஷபத்துக்கு ரொம்ப ஏற்றம். அந்த குலதெய்வத்தை பிடிச்சுக்கோங்க. கடற்கரையில் போய் இளநீ செவ்வளநீ வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். எந்த ஒரு ராசி எந்த ஒரு லக்னத்துக்குமே குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தையும் எப்படி வழிபடணும்னு கேட்டிங்கன்னா, பலருடைய குலதெய்வங்கள் தெரியாமல் இருக்கும், பலருடைய குலதெய்வங்கள் வழிபடாமல் இருக்கும், பலருக்கு குலதெய்வத்தை வழிபடுறதுல இஷ்டம் இல்லாமல் இருக்கும், சிலருக்கு இஷ்டம் இருந்தும் அதை வழிபட முடியாமல் இருக்கும். இப்போ இவங்களுக்கெல்லாம் நான் ஒரே தீர்வாக சொல்கிறேன், இளநீர் தான் தெய்வங்களை சாந்திப்படுத்தக்கூடிய ஒரே பொருள். நீங்கள் கோடிக்கணக்கில் செலவு பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஒரே ஒரு செவலனி போதும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஒரு குறையை தீர்க்கிறதுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யாருக்காக இருந்தாலும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். 12 ராசி 12 லக்னம், எந்த நட்சத்திரம் எந்த ராசியும் தேவையில்லை. உங்கள் ஜாதகமே தேவையில்லை. உங்கள் ஜாதகம் தெரியாட்டியும் பரவாயில்ல, இதை பண்ணுங்கள். என்ன குறைகள் இருந்தாலும் உங்களுக்கு சரி, குழந்தை இல்லை, திருமணம் நடக்கலை, குழந்தை இருந்தால் அடுத்த குழந்தை இல்லை, ஆண் வாரிசு இல்லை, இப்படி என்ன குறைகள் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு செவல்னியை நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் இருக்க இடத்துல ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வத்தை நினச்சி தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும், எந்த தெய்வமாக இருந்தாலும் வந்து ஏற்றுக்கணும்னு சொல்லி ஒரே ஒரு இளநீ மட்டும் செவலநீர் மட்டும் வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஆத்மார்த்தமான வழிபாடாக இருக்கணும். வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வேணுனது கண்டிப்பாக கிடைக்கும். இதை நம்ம பல பேருக்கு கொடுத்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, நிறைய பேருக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து வழிபடக்கூடாத தெய்வங்கள் அப்படின்ற வரிசையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் தெய்வங்கள்லேயே உக்கிரமான பெண் தெய்வங்கள், காவல் தெய்வத்தோடு இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் சில இடங்களில் ரொம்ப ரேராக இருக்கும். காவல் தெய்வம், பெண் தெய்வங்களே காவல் தெய்வங்களாக இருக்கும். அந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் எடுத்துக்கூடாது. குறிப்பாக ரிஷபம் அப்படின்னா காமாட்சி, மீனாட்சி இந்த மாதிரியான வழிபாடுகள் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். அதுக்கு பதிலாக தான் தாய்மையுடைய பெண் தெய்வங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சாந்தமான பெண் தெய்வங்களை வழிபாடு எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதுக்கு நேர் மாறாதான். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான நகரங்களில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு விதத்தில் இருக்காது. அதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கணும். அந்த தெய்வங்களை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய கிரக அமைப்புகள் ஒரு ஒரு நெகட்டிவான கிரகங்களுடைய, ஏதாவது எதிர்மறையான கிரகங்களுடைய எனர்ஜி கூடி உங்களை பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் வழிபடக்கூடாத தெய்வங்கள் வரிசையில் அனுமன் வழிபாடு உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை தராது. அதே மாதிரி உங்களுக்கு சித்தர்களுடைய வழிபாடுகள் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கணும். சித்தர்கள் நேரடியாக வழிபடாமல் முருகனை வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சித்தர்களுக்கெல்லாம் தலைவர் தான் முருகன். அதனால் நீங்கள் டைரெக்டாக முருகனை பிடிச்சிக்கலாம். சித்தர்களை வழிபடலையே அப்படின்ற குறை உங்களுக்கு வேண்டாம். அதுக்கு பதிலாக தான் நான் வந்து இப்படி கொடுத்துருக்கேன். அதாவது திருச்செந்தூர் முருகன்ட்டே நீங்கள் சரண்டர் ஆகிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக தேவை அப்படின்ற இடத்துல திருச்செந்தூர் முருகனை வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு குறிப்பாக சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பு இருக்காது. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சித்தருடைய வழிபாடு, குறிப்பாக நீர்நிலைகளில் குளிச்சுட்டு போய் வழிபாடு பண்ணுறது ரிஷபத்துக்கு ஆகாது.
ஸோ இதை தெளிவாக கவனிச்சுக்கணும். ஆஞ்சநேயருடைய வழிபாடு, அனுமனுடைய வழிபாடு உங்களுக்கு கூடாது, சித்தருடைய வழிபாடு கூடாது. அதே மாதிரி அழகர் கோயில் கள்ளழகருடைய வழிபாடு உங்களுக்கு செட் ஆகாது. யாருக்கு? ரிஷபத்துக்கு. இதெல்லாம் செட் ஆகாது. இந்த 3 வழிபாடுகள் தான் உங்களுக்கு கூடாதுன்ற வரிசையில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்துக்க வேண்டிய வழிபாடுகள் நான் நிறைய கொடுத்துருக்கேன், நல்லா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். இந்த வழிபாடுகளும் நீங்கள் எடுத்துக்க வேண்டிய வழிபாடுகளும் எடுத்துக்கூடாத வழிபாடுகளும் நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் பின்பற்றி பயனடைய நமது வாழ்த்துக்கள்.